Ask Real Estate, your number one property advisor. Find your new home today with us.
முப்பதுக்கு நாற்பது என்ற அளவுள்ள மனையிடத்தில் ஆயிரம் சதுரடி கட்டுமானத்துடன் கட்டப்பட்ட கிழக்கு பார்த்த இரண்டு பெட்ரூம் வீட்டை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம்.
வீடியோவை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் ஒரு லைக்கை தட்டி விட்டு உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள்.
கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட இந்த வீட்டுக்கு போர்டிகோ அமைப்பை பதினாறுக்கு ஒன்பது என்ற அளவில் அமைத்து ஆழ்துளை கிணற்றை நானூறு அடியில் அமைத்துள்ளார்கள். ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை தண்ணீர் தொட்டியும் கட்டப்பட்டுள்ளது. கிழக்கு பார்த்து மெயின் கதவை தேக்கில் அமைத்து லிவிங் ஹாலை பதினொன்றுக்கு பதினாறு என்ற அளவில் கொடுத்துள்ளார்கள். அருகாமையில் பஸ் வசதி கொண்ட இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். Ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. தேவையான அளவு செல்புகள் அமைத்து கிச்சனை பத்துக்கு பத்து என்ற அளவில் கொடுத்துள்ளார்கள். இந்த வீட்டுக்கு எண்பது சதவீதம் வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் கனவு இல்லத்தை கண்டறியவும். மெயின் பெட்ரூமை மாஸ்டர் பெட்ரூமாக பத்துக்கு பதினேழு என்ற அளவில் அமைத்து அட்டாச் பாத்ரூம் வசதி செய்யப்பட்டுள்ளது. அட்டாச்ட் பாத்ரூம் வசதியுடன் கூடிய இரண்டாவது பெட்ரூம் அளவு எட்டுக்கு பதினொன்று. முப்பத்தெட்டு லட்சத்தில் Pollachi பஞ்சாயத்து லிமிட்டில் விற்பனைக்கு தயாராக உள்ள இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு.